ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 4. ஹலோ என்று நந்தினி சொல்லவும் அவள் செவியை நிறைத்தது ஆதித்யாவின் குரல். அப்பொழுதுதான் தாய் அழைத்ததற்காக சென்ற சூர்யா அவன் கையில் அலைபேசியை கொடுத்துவிட்டு சென்றிருக்க வேறு வழியில்லாமல் ஹலோ சொல்லியிருந்தான் ஆதித்யா. ஸ்வேதா வரும் வழியை பார்த்து கொண்டே நந்தினி மீண்டும் அலைபேசியில் ஹலோ என்று சொல்ல, ஹலோ ஸ்வேதா என்றான் ஆதித்யா. ஹலோ, நான் ஸ்வேதா இல்லை, ஸ்வேதா கொஞ்சம் வேலையாக இருக்கா, நான் உங்களோட ஃப்ரெண்ட் நந்தினி பேசுகிறேன், நீங்கள் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு கேள்வியாய் நந்தினி நிறுத்த, ஆதித்யா சூர்யா ஃப்ரெண்ட் ரொம்ப நேரமாக கால் பண்ணி பேச ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ தான் அவங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னு ஃபோனை என் கையில் கொடுத்துட்டு போயிருக்கான். ஸ்வேதா எப்போ ஃப்ரீயாவாங்க? அழுத்தமான குரலில் ஆதித்யா கேட்க, கேட்டதும் பிடித்தது அந்த குரலை நந்தினிக்கு. செம்ம வாய்ஸ் என்று மனதில் நினைத்து கொண்டவள் அடுத்து என்ன பேசுவது என்று தெரியாமல், ஸ்வேதா வந்ததும் கால் பண்ண சொல்லவா என்று கேட்க, கண்டிப்பாக கால் பண்ண சொல்லுங்க, சூர்யா வெயிட் பண்ணிகிட்ருக்கான் ரொம்ப வருஷமா என்றான் ஆதித்யா. ரொம்ப வருஷமா? புரியாமல் குழம்பி போய் அவனிடமே நந்தினி கேட்க, கால் பண்ணது சூர்யான்னு சொல்லுங்க, ஆதித்யாவும் கூட இருக்கேன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க, இப்போ நான் கால் கட் பண்ணுறேன் என்றவனின் அழுத்தமான குரலில் சரி என்பதாக தலையசைந்தது நந்தினிக்கு. எதிர்ப்புறம் ஒரு இளம்பெண் பேசுகிறாள் என்று தெரிந்த போதிலும் பேச்சை வளர்க்க அவளே முயன்றும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தாது விஷயத்தை தெளிவாகச் சொல்லி அழைப்பை துண்டித்திருந்தவனின் செயல் அவளை மிகவும் கவர்ந்தது. செம்ம வாய்ஸ், அதை விட செம்ம கேரக்டர் என்று வாய்விட்டு சொல்லிக்கொண்டாள் நந்தினி. சில நிமிடங்கள் கரைய ஸ்வேதாவும் சூர்யாவும் வந்து அவரவர் கைபேசியை வாங்கிக் கொள்ள நந்தினியும் ஆதித்யாவும் நடந்ததை கூறினர். ஆதித்யாவின் பெயரை கேட்டதும் வேகமாக சூர்யாவின் எண்ணுக்கு அழைத்தாள் ஸ்வேதா.
சூர்யா. தேக்கி வைத்த காதல் அனைத்தும் கட்டுடைத்தது ஸ்வேதாவின் ஒற்றை அழைப்பில். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று எப்பொழுதும் கலகலப்பாக இருக்கும் ஸ்வேதாவின் இந்த அழைப்பு நந்தினியையே அசைத்து பார்க்க அவளின் வார்த்தைக்காக தன் வாழ்க்கையையே செப்பனிட்டு வந்த சூர்யாவின் நிலையை சொல்ல வார்த்தை இல்லை. 2 வருஷத்துக்கு முன்னமே அப்பா அம்மாவுக்கு வீடு கட்டு கொடுத்துட்டேன். வர 15th தங்கச்சிக்கு கல்யாணம். இப்போவும் என் மனசில் நீ தான் இருக்க, நீ மட்டும்தான் இருக்க. அடைத்த குரலை செருமி சரி செய்து கொண்டு சூர்யா சொல்ல, 6 மாசம்லாம் வேணாம், அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஸ்வேதா முடித்து வைத்தாள் அவர்களது 6 வருட தவிப்பினை. நிஜமா நிஜமா தான் கேட்குறியா? அடுத்த முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாமா? கலங்கிய கண்களை காற்றுக்கும் காட்ட பிடிக்காமல் துடைத்து கொண்டே சூர்யா கேட்க அங்கே ஒரு காதல் மழை கொட்ட ஆரம்பித்தது. அவர்கள் அழைப்பை ஏற்று பேச ஆரம்பித்த அடுத்த நிமிடமே அவர்களை விட்டு விலகி சென்ற ஆதித்யா நந்தினியின் செவியை நிறைத்தது அந்த காதலர்களின் இந்த வார்த்தைகள். மனம் நிறைந்த புன்னகை ஒன்று இருவரின் இதழ்களிலும் உண்டாக அந்த இரவு சூர்யா ஸ்வேதாவிற்கு தூங்கா இரவாகி போனது. மறுநாள் காலையில் கைபேசியில் முகத்தை புதைத்து கொண்டிருந்த ஸ்வேதாவின் தோளில் அடியை போட்ட நந்தினி, இன்னும் அந்த செல்போன் உயிரோட தான் இருக்கா? நீ பேசின பேச்சுக்கு எப்பயோ ஃபோன் பரலோகம் போய் சேர்ந்துருக்குன்னு நினச்சேன், இன்னும் போகலையா? ஆயுசு கெட்டி தான் போல அந்த ஃபோனுக்கு என்று சொல்ல, ராட்சசி எதுக்குடி இப்படி அடிக்கிற? ஒரு நாள் 2 நாளா? 6 வருஷம். இந்த நாளுக்காக 6 வருஷமாக காத்திருந்தேன். எத்தனை எத்தனை ப்ரெஷர் ஃபேஸ் பண்ணியிருப்பேன் தெரியுமா? ஆனால் இப்போ I am so happy என்ற ஸ்வேதாவின் கண்கள் கனவுலகில் சஞ்சரிக்க ஆரம்பிக்க தலையில் அடித்து கொண்டாள் நந்தினி. காதல் பித்து முத்திருச்சு. எலுமிச்சம்பழம் வச்சிருக்கேன், எடுத்து தலையில் நல்லா அரக்கி தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து சேரு, ஆஃபீஸ் போகணும், உன் மாமியார் வந்து உக்காந்துருக்கான் நந்தினி சொல்ல, எவ வந்தா எனக்கு என்ன, இன்னைக்கு நான் ஆஃபீஸ்க்கு வரலை. கட்டிலில் படுத்தபடி காலை ஆட்டிக்கொண்டு ஸ்வேதா சொல்ல, அவள் காலிலேயே சுளீர் என்று அடி ஒன்றை வைத்த நந்தினியை ஸ்வேதா முறைக்க அதை கொஞ்சமும் சட்டை செய்யாமல், பரதேசி நாயே, அப்ரைசல் மீட்டிங் இருக்குடி, ஏற்கனவே லட்சணமாக போட்டு கிழிப்பானுங்க, இதில் இப்போ நீ வராமல் போன மொத்தமாக சுழிச்சு விட்டு போயிடுவானுங்க, மரியாதையாக இன்னைக்கு வந்து சேரு, நாளைக்கு நீ என்னமோ பண்ணி தொலை, யார் கேட்க போறா என்றாள் நந்தினி. 6 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் என் வாழ்க்கையில் ஒரு பிளாசம் வந்திருக்கு, விட மாட்டானுங்களே வாழ. கழித்து கொண்டே எழுந்த ஸ்வேதா ஒரு குறுஞ்செய்தியை சூர்யாவுக்கு அனுப்பிவிட்டு கிளம்பினாள். கிளம்பும் போது கூட ஒவ்வொரு நொடிக்கும் கைபேசியில் பாய்ந்து விலகிய ஸ்வேதாவின் கண்களை கண்ட நந்தினிக்கு என்ன என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் வந்தது.
இந்த முரட்டு சிங்கிளையே அப்படி என்னதான் இருக்குன்னு யோசிக்க வைக்கிது நீ பண்ணுறதெல்லாம். மிஞ்சி போனால் 30 minutes கிளம்பிடலாண்டி, முடிச்சுட்டு நிம்மதியாக உட்காந்து அந்த ஃபோனை தான் பாரேன் என்று அவள் செய்த சேட்டைகள் தாங்காமல் நந்தினி சொல்ல வெட்கத்தால் சிவந்தது ஸ்வேதாவின் முகம். என்றும் இல்லாது அழகாய் பூரித்து போயிருந்த ஸ்வேதாவின் முகம் நந்தினிக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க, 6 வருஷத்துல ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலைல, இன்னைக்கு ஈவினிங் இருக்குடி உனக்கு, எனக்கு விஷயத்த சொல்லலை நைட்டும் ஆளு கூட டுயட் பாட விட மாட்டேன், புரியுதா? ஆனாலும் ஸ்வேதா, உன்னை சுற்றி இருக்கிற இடம் எல்லாம் பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்குடி, எனக்கு அவ்வளோ பிரைட்டாக கண்ணே கூசுது. அப்படி என்னடி ஒன் டே நைட்டில் பேசுனீங்க என்று கேட்டபடியே பேருந்து நிறுத்தத்திற்கு அவளையும் இழுத்து கொண்டு வந்து சேர, அவ்வளோ ஓப்பனாவா தெரியுது? ஸ்வேதாவும் தன் இயல்புக்கு வந்திருந்தாள். அப்பட்டமாக தெரியுது மச்சி, நந்தினி சொல்ல பேருந்து நிறுத்தத்தில் காலால் கோலம் போட்ட ஸ்வேதா நந்தினியின் துப்பட்டாவை பற்றி தன் விரலில் சுற்றி இழுத்து என்று ஒரு தினுசாக செய்ய, என்ன மச்சி இது? நெஞ்சில் கையை வைத்து கொண்டு நந்தினி கேட்க, சி போங்கள், என்னதான் ரவுடி பேபியா இருந்தாலும் நானும் பெண்தானே, எனக்கும் அச்சம் மடம் நட்டு போல்டெல்லாம் இருக்கும் தானே என்று ஸ்வேதா வேண்டுமென்றே அவள் கன்னத்தில் கை கொண்டு இடிக்க அடக்க மாட்டாமல் சிரித்து வைத்தாள் நந்தினி. ஹே எருமை, என்னடி பண்ற என்று நந்தினி சொல்ல அவளை ஓரக்கண்ணால் ஸ்வேதாவும் பார்க்க மேலும் பொங்கியது சிரிப்பு நந்தினிக்கு. மச்சி ப்ளீஸ், இந்த லுக்கை அந்த டிரைவர் பையன்கிட்ட மட்டும் காட்டிடாதடி, பாவண்டி அவன். அவன் பாவமோ இல்லையோ, நீ பண்ற அக்கப்போர்ல மயங்கி போய் அவன் பாட்டுக்கு பஸ்ஸை கொண்டு போய் எது மேலையாவது விட்டுற போறான். தயவு செஞ்சு உன் வெக்கத்தை எல்லாம் உன் ஆளுக்கு சேர்த்து வச்சுக்கோ தாயி, நாங்க பாவம், எங்களுக்கு எங்க உசுறு முக்கியம்டி. சிரிப்புக்கு நடுவே நந்தினி சொல்லவும் பேருந்து வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. நந்தினி அத்தனை சொல்லியும் ஸ்வேதா அதையே செய்து வைக்க அதிர்ந்து போனான் அந்த பேருந்தை ஓட்டுபவன். ஸ்வேதாவுக்கு அடுத்ததாக ஏறிய நந்தினி கண்களில் அவனின் அதிர்ந்த தோற்றம் விழ, பக்கி சொல்ல சொல்ல கேட்காம அவனை வம்பிழுத்து விட்டு போயிருக்கா, இதுக்கு அவனோட ரியாக்ஷன் அதுக்கு மேல இருக்கு என்று தனக்குள் முணுமுணுத்து கொண்டவள் நெற்றியை தேய்த்து கொண்டு, ப்ரோ நான் ஏறிட்டேன், நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம் என்று சத்தமாக சொன்ன பிறகே தன் வேலையை கவனிக்க ஆரம்பித்தான் அவன். சொல்ல சொல்ல கேட்காம என்ன வேலை பார்த்து வச்சிருக்க எரும மாடு என்று ஸ்வேதாவின் அருகில் வந்து அமர்ந்த நந்தினி அவளை மொத்தி எடுக்க அவளோ கைபேசியோடு முக்தி அடைந்திருந்தாள். தலையை இருபுறமும் அசைத்து இது தேராது என்று சொல்லியபடி அமர்ந்த நந்தினி தனது கைபேசியில் பாடல்களை ஒலிக்கச் செய்ய, உன் கனவில் நனைகின்றேன், நீ குடைகள் தருவாயா? நான் கொஞ்சம் தூங்குகின்றேன், நீ தலையணை ஆவாயா? நீ காதல் ஓவியனா, என் கவிதையின் நாயகனா? நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா? அட போதும் அம்மம்மா, நாம் கைகள் இணைவோமா? அடி யாரது யாரது அங்கே என் காதல் நாயகனா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? சித்ராவின் குரலில் கண்களை மூடியவளின் மனதிற்குள் என்றும் இல்லாது கேட்டது ஒரு குரல். யாருடைய குரல் என்று அவள் தேடலில் இறங்கும் முதலே கண்களை திறந்தாள் நந்தினி. பாடலை இடையிட்ட அழைப்பினாள். மனதில் தோன்றிய குழப்பம் புருவங்களை நெறியச் செய்ய அழைப்பினை ஏற்றாள் நந்தினி. அக்கா என்ற விழிப்போடு. ஹலோ நந்து, ஆஃபீஸ் போயிட்டுருக்கியா? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனாடா? சற்று துள்ளலான குரலில் சாரதா கேட்க அவளது மகிழ்ச்சி நந்தினியையும் மூட்டிக்கொண்டது. பஸ்ஸில் தான்க்கா இருக்கேன், சொல்லு என்ன விஷயம் என்று சந்தோஷமான குரலில் நந்தினி கேட்க, அத்தானுக்கு சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்குடா என்று சாரதா சொல்ல அத்தனை மகிழ்ச்சி பெண்கள் இருவருக்கும். ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா, இதுதான் சந்தோஷமான விஷயம், செம்ம போ. எங்கக்கா, எந்த ஆஃபீஸ்? ஆர்வமாய் நந்தினி கேட்க, அது இன்னும் கன்ஃபார்மாக தெரில, ஆனால் சென்னை அத்தான்னு சொன்னார். விஷயத்தை கேட்டதும் உனக்கு தான் முதல்ல சொல்கிறேன், இன்னும் அம்மா கிட்ட கூட நான் சொல்லலை என்றாள் சாரதா சந்தோஷத்தோடு. நிஜமாக சந்தோஷமாக இருக்குக்கா, பசங்களுக்கும் ஸ்கூல் சேர்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். நீ இங்கே வா, எல்லாம் பார்த்துக்கலாம், எந்த ஏரியான்னு மட்டும் சொல்லு, ஜம்மாயிச்சிடலாம் என்ற நந்தினி, அம்மாவுக்கும் சொல்லுக்கா, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எனவும், சரிடி அடுத்த அம்மா அப்பா கிட்ட தான் பேச போகிறேன் என்று அழைப்பை துண்டித்தாள் சாரதா. என்னவா இப்போ உங்கள் முகத்தில் பல்ப் எரியுது? ஸ்வேதா கேட்க விஷயத்தை சொன்னாள் நந்தினி. வர சொல்லு அக்காவை, ஜம்மாயிச்சிடலாம் ஸ்வேதாவும் ஆர்ப்பரித்தாள் ஆனந்தமாக. ஸ்வேதாவின் நாட்கள் காதலாகவும் நந்தினியின் நாட்கள் தமக்கை காண வீடு தேடும் வேட்டையிலும் சென்றது. அக்கா கணவன் மதியழகனுக்கு ஆவடி அருகே இருந்த அஞ்சல் அலுவலகத்திற்கு மாற்றல் வர அவன் பணியில் சேர்வதற்கு முன்பாகவே அனைத்தையும் அவர்களுக்காக ஏற்பாடு செய்திருந்தாள் நந்தினி. அந்த 10 நாட்களுக்குள்ளாகவே வீடு தொடங்கி பிள்ளைகள் படிப்பதற்கு பள்ளிக்கூடம் வரை அனைத்திலும் நந்தினியின் பங்கு பெரும்பான்மையானது. மதியழகன் நன்றி சொல்ல மகிழ்ந்து போனாள் சாரதா. அந்த வார விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்த நந்தினியிடம், சென்னைக்கு வந்துட்டா உன்னை கூடவே வச்சுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் இப்படி அவருக்கு ஆவடியிலையும் உனக்கு காரப்பாக்கத்துலேயும் ஆஃபீஸ் இருந்தால் என்ன தாண்டி பண்ணுறது? சாரதா சொல்லி சொல்லி ஓய்ந்து போக, விடுக்கா, இதோ பாரு, சாட்டர்டே சண்டே லீவ் விட்டா இனிமேல் உன் வீட்டுக்கு வந்துடுவேன், பசங்க கூட ஜாலியாக இருப்பேன், எனக்கு அதுவே பெரிய ரிலீஃப். பத்தலையா இது, பார்த்துக்கலாம் விடு. நீ என்னக்கா பண்ண போற அதை சொல்லு முதல்ல என்று நந்தினி தமக்கையின் நினைவுகளை அவள் புறமாக திருப்பிவிட அது சற்று வேலை செய்தது.
செய்யணும் பாப்பா, கண்டிப்பாக ஏதாவது வேலைக்கு போயே ஆகணும். அதான் பசங்களும் பெரிய ஆள் ஆயிட்டாங்களே. அவங்க ஸ்கூலுக்கும் இவர் வேலைக்கும் போயிட்டா நான் மட்டும் வீட்டில் தனியாக உட்காந்துருப்பேன். அதுக்கு கண்டிப்பாக ஏதாவது செய்யணும். இங்கே பக்கத்தில் என்ன பண்ண முடியும்னு விசாரிச்சுட்டு ஏதாவது பண்ணணும் பாப்பா என்றாள் சாரதா. சாரதாவிற்கு தேவையானவைகளை செய்து முடித்த பிறகே ஸ்வேதாவின் புறம் கவனம் திரும்பியது நந்தினிக்கு. அதுவும் அவளின் ஆதித்யா என்ற வார்த்தையில். ஆதித்யா என்று ஸ்வேதா சொன்னதும் முகமறியா அவனது குரல் அவள் செவியை தாக்கியது. அந்த நொடியிலும் தன் அருகில் வந்து பொத்தென்று விழுந்த நந்தினியை ஏற இறங்க பார்த்த ஸ்வேதா, சூர்யா ஒரு நிமிஷம் நான் கூப்பிட்றேன் என்று சொல்லி அழைப்பை துண்டித்துவிட்டு அவள் புறமாக திரும்பி படுத்தவள், என்னவா அம்மனிக்கு, நான் ஃபோனை கையில் எடுத்தாலே 8 கிலோமீட்டர் தள்ளி போகிறவ இன்னைக்கு பெட்டில் வந்து படுக்கிற, என்னடி விஷயம் என்று கேட்டாள். உன்னோட லவ் மேட்டர் தெரிஞ்ச அன்னைக்கே எங்கள் அக்காவுக்கும் டிரான்ஸ்ஃபர் விஷயம் வர நான் அதுக்கு பின்னாடியே சுற்றினதில் உன்னோட லவ் மேட்டரை பற்றி கேட்காமலே விட்டுட்டேன். நீயும் அதுதான் சாக்குன்னு ஜாலியாக சுற்றிட்டுருக்க இப்போ வரைக்கும் என்கிட்ட சொல்லாமல். Now tell me tell me tell me tell me darling. உங்களோட காதல் சரித்திரம் என்னும் கடலில் குதிக்க வந்த என்னை ஏமாத்திடாதீங்க. சொல்லு பேபி சொல்லு. நந்தினி வாயடைக்க, இன்னைக்கு தான் உனக்கு கண்ணே திறந்திருக்கு, அதுவும் உங்கள் அக்காவை இங்கே கொண்டு வந்து வச்சு எல்லாம் செட்டில் பண்ணி விட்டுட்டு 2 நாள் வீட்டில் போய் நல்லா முக்கிட்டு வந்ததுக்கப்புறம் என் ஞாபகம் வந்திருக்கு. இதில் நான் உனக்கு கதை சொல்லாமல் ஏமாத்திட்டேன்னு என்கிட்டயே சொல்கிறேன். எவ்வளவு சேட்டை உனக்கு. ஸ்வேதா அவள் மீது பாய, என்னமோ நான் இல்லாததுனால உடம்பெல்லாம் துரும்ப இழைச்சி நூலா போனது போல சீன் போடுற. நல்லா தின்னு கொழுத்து போய் தானே இருக்க. அதுவும் அந்த கண்ணம் நல்லா பண்ணு மாதிரி புசு புசுன்னு உப்பி சமத்தியாக இருக்க. மூஞ்சில வேற நாளுக்கு நாள் டாலு கூடிட்டே போகுது. நீ என்ன பேசுறியா? என் மூஞ்ச பாரு, வாடி வதங்கி வத்தலும் தொத்தலுமா இருக்கேன். நீ என்கிட்ட சண்டைக்கு வரியா? பேச்ச மாத்தாதடி, விஷயத்த சொல்லு. என்னவா உங்க கணக்கு என்று நந்தினியும் அவள் பேச முடியாதபடி வாயை அடைக்க வேறு வழி இல்லாமல் தன் காதல் காவியத்தை சொல்ல ஆரம்பித்தாள் ஸ்வேதா. கேட்டுக்கொண்டிருந்தவளுக்குத்தான் புத்தி வேறு ஏதோ ஒரு திசையில் சென்றது. அந்த திசையின் முடிவாய் வந்து நின்றான் ஆதித்யா. முடிவே முதலாக அவள் வாழ்வின் முதலும் முடிவுமாக அவன் வருவானா? நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Prema Kameswaran. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.